Welcome to Annamar IAS Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எழுத்துக்களின் தொடர் வரிசையும் மொத்தத்தன்மையும் போன வருஷம் கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். போன வருஷம் கேட்டிருக்காங்க கொஸ்டின் பார்த்தீங்கன்னா GHJM, அடுத்து வரக்கூடிய எழுத்து என்ன, வி. இதுக்கான ஆன்சர் 4 கொடுத்துருக்காங்க. எழுத்துக்களின் தொடர் வரிசை வந்துச்சு அப்படின்னாவே நம்ம ஃபஸ்ட்டு ABCD எழுதிக்கணும். A B C D E F G H I J K L M, அப்படியே தலைகீழ N O P Q R S T U V W X Y Z. ஏன் இப்படி 13 லெட்டர் இப்படி 13 லெட்டர் எழுதிக்கிறோம் அப்படின்னா, சம்டைம்ஸ் என்ன கேட்பாங்கன்னா B Y F U I என்ன K பின்னு கேட்பாங்க. இப்போ இது எப்படி எழுதியிருக்காங்க, பிக்கு நேராக ஒய் இருக்குது, எஃப்க்கு நேராக யூ இருக்குது, ஐக்கு நேராக என்ன வரும், ஆர் வரும். இப்போ இங்கே என்ன வரும் ஆன்சரு, ஆர். அதுக்காக தான் இந்த மாதிரி தலையில எழுத சொல்கிறது. இப்போ இதில் என்ன கேட்டிருக்குன்னு பாருங்கள், ஜிக்கு அப்புறம் ஹெச், ஜிக்கு அப்புறம் ஹெச் வருதுங்களா, இது 0 டிஃப்ரென்ஸு. ஹெச்சுக்கு அப்புறம் ஜே 1 2 ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். ஹெச்சுக்கு அப்புறம் ஜே ஒரு டிஃப்ரென்ஸு, ஜேக்கு அப்புறம் எம்மு 1 2 2 டிஃப்ரென்ஸு. இப்போ இது என்ன வரிசையாக கேட்டிருக்காங்க, 0 1 2 அடுத்து 3 டிஃப்ரென்ஸு. எம்முக்கு அப்புறம் NOP 3 difference. இப்போ இது என்ன ஆன்சர் வரும், கியூ. இது கரெக்டாக தானே பாருங்கள், கியூக்கு அப்புறம் 4 டிஃப்ரென்ஸ் வரணும். R S T U V, V வந்திருக்குங்களா, இதற்கான ஆன்சர் கியூ. செகண்ட் கொஸ்டின் பாருங்கள், இது எப்படி கேட்டிருக்காங்க, D G J F I L H K N J M P, அடுத்தது என்னென்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி கேட்டிருக்காங்க, டிக்கு அப்புறம் எஃப், இங்கே பாருங்கள், இது இப்படி பாருங்கள், டிலேருந்து எஃப் எத்தனை வேரியேஷன் இருக்குது, ஒரு வேரியேஷன் இருக்குது, ஓகேங்களா. எஃப்லேருந்து ஹெச்சுக்கு ஒரு வேரியேஷன் இருக்குது, ஓகேங்களா. ஹெச்சுக்கு அப்புறம் ஜேக்கு ஒரு வேரியேஷன் இருக்குது. அப்போ ஜேக்கு அப்புறம் என்ன வரும், எல் வரும், ஓகேங்களா. இங்கே எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், ஜி, ஜிக்கு அப்புறம் ஐ கேட்டிருக்காங்க. எங்கே ஜி இருக்குது, ஜிக்கு அப்புறம் ஐ ஒரு வேரியேஷனு, ஐக்கு அப்புறம் கே ஒரு வேரியேஷனு, அதுக்கப்புறம் கேக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எம் ஒரு வேரியேஷன், அப்புறம் எம்க்கு அப்புறம் என்ன வரும், என் விட்டுட்டு ஓ வரும். இதுக்கப்புறம் அடுத்தது பாருங்கள், ஜேக்கு அப்புறம் எல் கேட்டிருக்காங்க. ஜேக்கு அப்புறம் எல் ஒரு வேரியேஷனு, எல்லுக்கு அப்புறம் என்னு ஒரு, எல்லுக்கு அப்புறம் எம்முக்கு அப்புறம் என் ஒரு வேரியேஷன் வந்துருக்குங்களா. என்னுக்கு அப்புறம் பி இங்கே இருக்கு பாருங்க, என்னுக்கு அப்புறம் பி ஒரு வேரியேஷன் வந்துருக்குங்களா. இப்போ பிக்கு அப்புறம் என்ன வரும், ஒரு வேரியேஷன் வந்தால் ஆர் வரும், LOR. இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்ததாக பார்த்தீங்களா ஒத்தத்தன்மை பார்க்க போகிறோம். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்கள், போன வருஷம் கேட்ட ஒத்தத்தன்மை. தச்சன் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்களா மரக்கட்டை, அதாவது தச்சருக்கு என்ன வேலை இருக்கும், மரக்கட்டையில் தான் வேலை இருக்கும். அப்போ தையல்காரருக்கு எங்கே வேலை இருக்கும், உடை, அதாவது உடையை அவர் வந்து தைச்சு கொடுத்துருவார், தையல் அது அவருடைய செய்யக்கூடிய வேலை. ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்க, மூலப்பொருள் கேட்டிருக்காங்க. மரக்கட்டை இருந்தால் தான் அவர் தச்சன் வேலை செய்ய முடியும். அப்போ தையல்காரர் என்ன இருந்தால் வேலை செய்ய முடியும், துணி இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். இந்த மாதிரி சிம்பிளாக தாங்க வரும். கொஞ்சம் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணி பாருங்கள், ப்ளஸ் போட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சைக்காலஜி பார்ட்டை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு பார்த்தோன்னே ஆன்சர் பண்ண முடியும். Thank you.